அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி குர்பானி beef curry vadai எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். 250 கிராம் பீஃபு, உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன். தயிர் 2 ஸ்பூன் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். குக்கரில் பீஃபை போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 10 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி நல்லா வந்துடுச்சு, தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். துவரம்பருப்பு 25 கிராம், கடலைப்பருப்பு 25 கிராம் ரெண்டுத்தையும் நான் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, பருப்பு குழையக்கூடாது. கறியை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி தழை கொஞ்சம். வேக வச்ச பருப்புகளை சேர்த்துடலாம். பருப்பு இந்த பதத்துக்கு இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். மூடி போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம்.
நான் தோசைக்கல்லில் தான் வடை தட்ட போகிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் டவாவில் கூட பொரித்து எடுத்துக்கலாம். வடை மாவை கொஞ்சமாக எடுத்து தட்டி தோசைக்கல்லில் வச்சிடலாம். வடை தட்டி வச்சாச்சு. செவந்தால் தான் திருப்பிடலாம். செவந்து வந்துருச்சு, திருப்பிடலாம். மட்டன் சிக்கன்லேயும் வடை செய்யலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் செவந்து வந்துடுச்சு. வடையை எடுத்துடலாம். beef vadai ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.